கோயம்புத்தூர் சகோதயா காம்ப்ளெக்ஸ் சார்பாக நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை ஒழிப்பதற்கு தமிழக அரசு தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே இதுகுறித்த விழிப்புணர்வை தனியார் அமைப்பினரும் பல்வேறு நிகழ்ச்சிகள் வாயிலாக ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் சகோதயா காம்ப்ளெக்ஸ் சார்பாக மாரத்தான் போட்டி நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது. ரக் அகைனஸ்ட் ட்ரக்ஸ் எனும் தலைப்பில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் கோயம்புத்தூர் சகோதயா ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் சேர்பர்சன் நவமணி, தலைவர் சுகுணாதேவி, செயலாளர் நிர்மலா, இணை செயலாளர் சாம்சன், விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர் ஞான பண்டிதன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அபிஷேக் ஜாக்சன், அரசு பெரியசாமி, கவிதா விஜய் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் போட்டியை கோவை மாநகர காவல்துறை தெற்கு பகுதி
கோயம்புத்தூர் சகோதயா என்ற ஒரு அமைப்பு வந்து இதில் இது வந்து ஒரு ரைட் டைமில் நாங்கள் இதை இது பண்ணுறோம். ஏன்னா ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம். நிறைய பேர், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த டைமில் வந்து இது மாதிரி ஒரு அவேர்னஸ் ரன் நாங்கள் கொண்டு வர்றது மெயின் ரீசன் வந்து ஒரு இது வந்து ட்ரக் ஃப்ரீ அண்ட் ஹெல்த்தி சொசைட்டியை ஃபார்ம் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு அஹ், அமைப்பு. அதில் வந்து ஒரு டெப்டி கமிஷனர் சாரும் கேஜி ஐஎஸ்எல் காலேஜுடைய சேர்மன் அவங்க கலந்துட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி அதே சமயத்தில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து இதில் கலந்துட்டாங்க. பேரண்ட்ஸுடைய பார்ட் இது ரொம்ப முக்கியம். என்ன தான் நாங்கள் ஸ்கூலில் சொன்னாலும் காலேஜில் சொன்னாலும் அன்லஸ் பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த மூமெண்ட்டை வந்து இது it is like a movement, நான் இதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. It is the right time and also it is an alarming issue we are facing, and we have to see that it has to be um, um, uh, uh, end for all the uh, drug abuse, and all the society has to take a very um, active part in this. Unless the society and the m- parents are involving, we, our efforts will not be successful. Thank you.
Okay, இது வந்து ஒரு மினி மேராத்தான் ரன் அகெயின்ஸ்ட் ட்ரக்ஸுங்கிற தீமில் நம்ம கோயம்புத்தூர் அஹ், சகோதயா ஸ்கூல்ஸ் காம்ப்ளெக்ஸ், அதுக்கு கீழே ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஸ்கூல்ஸ் இருக்கும். அந்த ஸ்கூல் கன்சார்ட்டியம் ரெப்ரஸன்டேட்டிவாக இந்த ரேஸை நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம். இந்த மினி மேராத்தானில் four kilometers, three kilometers, four kilometers, five kilometers அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஸ்டன்ஸில் under fourteen, under seventeen, under nineteen அப்படிங்கிற கேட்டகரியில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரன் பண்ணுறாங்க.
ஒரு க்ளோஸ் டு தௌசண்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ் இந்த ஈவெண்ட்டில் ரன் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம சகோதயாவுடைய ஒரு ரெகுலர் ஈவெண்ட். எவ்ரி இயர் இந்த மாதிரி ஏதோ ஒரு நோபல் காஸ் எடுத்து அந்த காஸை எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த மினி மராத்தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் அடிஷ்னலாக நமக்கு சகோதயா ஸ்கூல்ஸோடைய பேரண்ட்ஸ், நம்ம இருக்கிற நூற்றி ஐம்பது ஸ்கூலுடைய பேரண்ட்ஸுக்கும் அவங்களுக்கும் இந்த ஹெல்த் அவேர்னஸ் ப்ளஸ் வந்து இந்த ட்ரக்ஸ் பற்றின ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணுங்கிறதுக்காக ஃபேமிலி ரன் அப்படின்னு ஒரு கேட்டகரிலையும் ரேஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இன்றைக்கி நம்ம Deputy Commissioner of Police Doctor Saravanakumar inaugurate பண்ணியிருக்காரு. ப்ளஸ் கேஜியோடைய M D Mister Doctor Ashok Bhaktavatsalam. So இதெல்லாம் ஒரு பெரிய team work with the blessings of our chairperson from Coimbatore Sahodaya, president and all the office bearers and the strategic planning committee of Coimbatore Sahodaya and the physical education directors and principals of Coimbatore Sahodaya. We have uh, done this wonderful show. Uh, we are sure uh, this marathon will take the message across to all the youngsters so that we create a drug-free nation.
எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடியும்?
நம்ம இந்த ரேஸை வந்து நம்ம நேரு ஸ்டேடியம் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ரேஸ் ஹிந்து ஓல்டு ஹிந்து ஆஃபீஸ் பக்கத்தில் உள்ள ஏடிடி காலனிக்குள்ளே போய் விமென்ஸ் பாலிடெக்னிக் வழியாக you turn போட்டு மறுபடியும் அண்ணா சிலை வரைக்கும் போய் you turn போட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ண அதே டெஸ்டினேஷனில் வந்து முடிக்கிறாங்க. ஸோ இதுலேயே வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைவ், ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர், அப்புறம் த்ரீ அப்படின்னு மூணு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் ரன் பண்ணுறாங்க.